என்னம்மா பண்ண போகிறீங்க?
கோதுமை களி கிண்ட போகிறேம்மா, காமிக்கிறேன்.
ஆ
இப்போ கோதுமை களிக்கு மாவு மாவு வந்து வ கோதுமையை கழுவி காய வச்சு அதை வறுத்து மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன் களி கிண்டுறதுக்கு.
ஆ சரி,
இப்போ களி கிண்ட போகிறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கு தொட்டுக்கிற இப்போ சொல்லவா அப்புறம் சொல்லிட்டா?
அப்புறம் சொல்லுங்கள்.
ஆ ஒரு மூணு பேர்த்துக்கு ஒரு மூணு நாலு கரண்டி போடணும். நாலு கரண்டி போடணுமா.
அது என்னது, கோதுமை மாவா?
கோதுமை மாவு வறுத்தது இப்போ நான் சொன்னேன்ல, கழுவி காய வச்சு திருப்பி கோதுமையை வறுத்து மாவு அரைச்சி கொண்டாந்து வச்சுருக்கிறேன்.
ம் ம்
இப்போ நீங்கள் பாருங்கள், நான் மூணு பேர்த்துக்கு நாலு கரண்டி போடணும். இப்போ மாவு கரைக்கிறேன். எந்த அளவுக்கு கரைக்கிறேன்னு நீங்கள் பார்த்துக்கணும்.
தண்ணி எவ்வளோ ஊற்றுறீங்க?
தண்ணி கரைச்சி தண்ணியாக இருக்கணும், அது வரைக்கும் தண்ணி ஊற்றணும். தண்ணி அளவெல்லாம் கிடையாது, அந்த மாவு தண்ணியாக இருக்கணும், அது வரைக்கும் ஊற்றணும்.
நீங்கள் கரைச்சிட்டு காமிங்க.
உப்பு போட்டு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சிக்கிறணும், கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறணும்.
ம்.
கரைச்சிக்கிட்டு இதை துடுப்பு போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், களி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டால் இப்போ இது வந்து மாவு வந்து சப்பாத்திக்குன்னா சப்பாத்திக்கு எண்ணெய் வேணும், தொட்டுக்கிற வேணும், இதெல்லாம் வேணும். இதுக்கு வந்து தொட்டுக்கிற வந்து சர்க்கரை எண்ணெய் போதும். அப்படி இல்லைன்னா ஒரு துவரம்பருப்பு அரைச்சி கூட்டு வந்து கூட்டு குழம்பு மாதிரி வச்சு அதையும் சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்க. சுகர் இல்லாதவங்க சர்க்கரை போட்டு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கிறணும். இதான்
இது கோதுமை களிக்கு இது தொட்டுக்கிறையாம்மா? இது என்னென்ன போட்டு அரைச்சிருக்கீங்க?
இதில் வந்து துவரம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் மூணையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ ம்
துவரம்பருப்பை ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கிறோம். அரைச்சி இப்போ நான் தாளிக்க போகிறேன்.
ஆ சரி.
தாளிக்கிறத நீங்கள் பாருங்கள், எப்படி தாளித்து அதில் இறக்கி வச்சுட்டு திருப்பி களி கிண்டுவேன்.
இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ம்
கடுகு போடணும். கடுகு போட்டோன்னே வெங்காயம் போடணும். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கணும். ஆமாம், சாம்பார் வெங்காயம் தான் போடணும்.
சாம்பார்
அது கூட ஒன்று ரெண்டாக தட்டி தான் போடணும், ரொம்ப நறுக்கக்கூடாது பொடியாக. நான் தட்டி தான் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இந்த கம்பியில் வச்சு தட்டியிருக்கிறேன்.
எதில் எதில் தட்டினீங்க?
நீங்கள் அந்த காய் நறுக்கிற கட்டையில் வச்சு கத்தியில் கூட தட்டிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் அந்த சும்மா லேசாக வதக்கினா போதும். இந்த பாருங்கள், இவ்வளோதான் இருக்கணும். அது வந்து நம்ம குழம்புல ஊற்றி சாப்பிடும்போது வாயில் கடிபடணும். ஆனால் தண்ணியாக கரைச்சி ஊற்றிடணும். அப்போ தான் கெட்டியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த உப்பு போட்டு உப்பு போட்டு நல்லா காயட்டும், கொதிக்கட்டும். கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா பருப்பில் துவரம்பருப்பு துவரம்பருப்பு தான் நான் அரைச்சி ஊற்றிருக்கேன்.
துவரம்பருப்பு.
சீரகம் போட்டிருக்கு, மிளகா வத்தை போட்டிருக்கு. உங்களுக்கு காரம் தேவை அளவுக்கு போட்டுக்கோங்க.
இது இட்லி தோசை கூட யூஸ் பண்ணிக்கலாமா? இது மாதிரி வச்சு.
இட்லி தோசை எல்லாத்துக்குமே நம்ம அந்த என்ன வரகரிசி சோறு, அந்த சாம சோறு, இதுக்கெல்லாம் நம்ம பொங்கல் மாதிரி செய்யும்போது இது ஊற்றி வச்சுருந்தோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்,
ஒரு செலவு இல்லை, என்ன செலவு இல்லை, எதுவுமே கிடையாது. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் வேணும்னா நீங்கள் கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
அவ்வளோதானே?
இதை பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கலாம், பரவாயில்ல. இந்த பாருங்கள், இப்போ களி கிண்ட போகிறேன். பத்தே நிமிஷம்தான் உங்களுக்கு, ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது.
அந்த துடுப்பு எங்கம்மா வாங்கினது?
நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து கொண்டாந்தோம்மா. ம் இந்தா பாருங்க துடுப்பு, இந்தா பாருங்க.
துடுப்பை எடுத்து காமிங்க அப்படியே. ஆ ஆ ஆ. இது இந்த க களி வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம்ல?
எல்லாரும் சாப்பிடலாம், பெரிய வயசவங்க, வயசு இல்லாதவங்க, குழந்தைகளுக்கு சூப்பராக இருக்கும். இது ஈஸியாக டைஜஷன் ஆகும்.
ஈஸியாக டைஜஷன் ஆகும்ல?
வறுத்துடுறோம், வெந்துடுது எல்லாமே. கழுவி காய வச்சு திருப்பி அதை ஒன்று புடச்சி திருப்பி வறுத்து, வறுக்கிறது வந்து அந்த கோதுமை வந்து அந்த கீரல் இருக்கிறது வந்து அப்படியே விரியணும். அப்படியே விரிஞ்சு வந்தப்போ தான் வறுத்ததை கொட்டணும். ஒரு மாதிரி கலர் மாறும். மாறும்போது கொட்டி வறுத்து எடுத்துடணும். ஆற வச்சு மிஷினில் அரைச்சி ஜலிச்சு வச்சு களி கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இன்னும் ப்ரௌனாக வரணும். தண்ணி பத்தலைனாலும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அதனால் எந்த தப்பும் இல்லை. முத கொஞ்சம் புல்லில் வச்சுக்கிண்டேன்னா அப்புறம் சிம்மில் வச்சுக்கிண்டணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை,
தண்ணி பத்தலைன்னா ஊற்றி இப்படி கிண்டணுமா திருப்பி?
ஆமாம்,
வெந்நீர் தானே?
வெந்நீர் தான் ஊற்றணும், பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
அது சொல்லுங்கள்.
வந்துருச்சு பாருங்கள், கலர் மாறிடும். இந்த தண்ணியை தொட்டு இப்படி தொட்டோம்னா ஒட்டக்கூடாது, ஒட்டக்கூடாது.
அதை எடுங்க துடுப்பை. இன்னும் கொ சரி சரி.
இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். கொஞ்சம் நேரம் வெந்த விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா அப்படியே புழுங்கிரும். களி முடிஞ்சிருச்சுமா, எல்லாம் செஞ்சாச்சு. இந்த பார்த்துக்கோங்க, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், கையில் தொடவே இல்லை பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்த்துக்கிட்டீங்களா? இதான் கோதுமை களி.
ம். ஆ, சொல்லுங்கம்மா.
Sree Lakshmi இந்த இந்த களி, கோதுமை களி கூட்டு குழம்பு, துவரம் பருப்புல வச்ச கூட்டு குழம்பு, அது ரெண்டையும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்.